யாழ்ப்பாணம் சில்லாலையை பிறப்பிடமாகவும் Canada Toronto வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த மேரி தெரேசா புஷ்பம் மேரி ஜோசப் அவர்கள் 3/2/2025 திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான அந்தோணி பிள்ளை அன்னம்மா தம்பதிகளின் மூத்த மகளும், காலம் சென்ற சபரிமுத்து அன்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற மேரி ஜோசப் பொன்ராஜா அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற சவுந்தரம் பிரக்ஷீட் ராணி மற்றும் Cecilia Jayam, Patrick Emmanuel, Mary Imelda, Dominic Rasa ஆகியோரது அன்பு சகோதரியும், கொலஸ்டிகா சாந்தம், கிறிஸ்டி ஆகியோரின் உடன்பிறவா சகோதரியும், Victor Kumar, Charlet Jayanthi, Seelan Stefan, காலம் சென்ற Ruban, Santhan Humbert, Charlotte Thushanthy, Maria Krishanthi ஆகியோரின் பாசமிகு தாயாரும், பால், சுதா, பெஞ்சமின் யோகா, ருஷாந்தி, நிலானி ஆகியோரின் அன்பு மாமியாரும், Stephanie, Shruti, Raphael, Aksha, Mayura, Melanie, Claudia, Shariya, Immaculate, Tharitha, Shreyal, Keshina, Sherwin ஆகியோரின் அன்பு பேத்தியும், எலிசபெத் நேசராணி, லியோ மரியதாசன், டெனிஷியா சுகுணா, சேனாதிராஜா, கீதாஞ்சலி ஆகியோரது அன்பு மைத்துனியும், டிஷானா, ருக்ஷிகன், ஷர்மிகா, லெரோனா, டிஸ்னி, ஜெனியா, ஷாரோனா, டெரினா ஆகியோரின் அன்பு பெரியம்மாவும், காலம் சென்றவர்களான மரியநாயகம், லாரன்ஸ் ஆகியோரது அன்பு மச்சாளும், மரியராணி, காலம் சென்ற வேதநாயகம், ரோஸ் புஷ்பம், ராஜேஸ்வரி ஆகியோரின் அன்பு அண்மையும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.